பியான் மீடியாஸ் நேயர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் ஈரோடு உதயகுமார் தொடர்ந்து பல ஜோதிட குறிப்புகள் ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வான பதிவுகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம் இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய கூடிய வருட கிரகம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பொதுவான பலன்களை பார்ப்போமே குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கரனுடைய வீட்டில் குரு பகவான் ரிஷபராசி சுக்கரனுடைய வீடு அந்த சுக்கரனுடைய வீட்டில் குரு பகவான் அமரக்கூடிய ஒரு வருட காலம் இந்த காலங்களில் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம் எப்பொழுதுமே சுக்கரன் கலை சார்ந்தவர் அதே போல் சினிமா துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல குருபகான் அமரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம் இது எப்பெல்லாம் நடக்குது உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஒன்பது ஒன்று அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டில் கோல்சாரத்தில் சுக்கரன் வருகின்ற காலங்களெல்லாம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா சார்ந்தவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாகத்தான் அமையும் இது உலகியல் ஜோதிடத்தையும் பொருத்தி பலன்களை குறிப்பெடுக்க வேண்டியது அவசியமும் கூட ஒவ்வொரு ராசியினருக்கும் பன்னெண்டு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை ஒவ்வொருவருக்கா பார்த்துக்கிட்டே வரும் குரு ஒரு முழு சுப கிரகம்னு சொல்கிறோம் இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டுதுன்னா ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய சுப காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்குமா எப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு குருபலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க அதே போல் ஏதாவது தொழில் சுய தொழில்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் குரு நல்ல இடத்துல இருக்காரா குருபலன் கிடைச்சிருச்சா இதெல்லாம் பார்ப்பாங்க புத்திரபாகியத்திற்கு குருவினுடைய அனுகிரகம் இருக்கா இதெல்லாம் பார்ப்பாங்க எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிட்டது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் எல்லாமே வெற்றிகரமானதாக அமையும் அதனால் எல்லோருனுடைய ஏக்கமும் எல்லோருனுடைய எதிர்பார்ப்பும் எனக்கு குரு நல்ல இடத்துல வந்துட்டாருங்களா குரு பகவான் எனக்கு சுப பலனை கொடுக்குறாரா இதையெல்லாம் கேட்பாங்க ஜாதகத்திலையுமே பாருங்களே தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிறப்பாக இருந்துட்டார் ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் மேன்மையும் அவர் எந்த இடத்திலிருந்து திசை நடத்துகின்றாரோ அந்த இடம் சுப சுபமான இடமாக இருந்து கிரகத்தோடு சேர்ந்து தனித்த குருவாக இல்லாமல் ஏதோ ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்து பலன் கொடுத்தார்னா நிச்சயம் நன்மையான பலன்களை நாளுக்கு நாள் உயர்வாக கொடுப்பதை நாம் பார்க்க முடியும் இது போன்ற சுபகாரியங்களுக்கெல்லாம் குருவினுடைய பலன் பூர்ணமாக வேணும் எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி இந்த குருவினுடைய பேராற்றல் எல்லோருக்கும் ஒரு நல்ல அனுகிரகத்தை செய்யட்டும் எல்லோருடைய வாழ்விலும் புதுமையான விஷயங்களும் ஒரு பொலிவான விஷயங்களையும் உருவாக்கட்டும் பொருளாதாரத்திலே மேன்மையும் அவர் அவர்களுடைய வாழ்வில் உயர்வான சிந்தனைகளையும் உயர்வான செயல்களையும் கொடுக்கட்டும் நல்ல தேக ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயிலையும் கொடுக்கட்டும் சரி ஒவ்வொரு ராசியினருக்கா தனித்தனியாக இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்குதுங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கா பார்ப்போமே துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே துலாம் ராசி நண்பர்களுக்கு இதுவரை ஏழாம் வீட்டில் இருந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி எட்டாம் வீட்டிற்கு வருகின்றார் எட்டுன்னு சொல்லக்கூடியது அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம் இந்த அஷ்டமஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திற்கும் பலன்களை எடுக்க வேண்டியது அவசியம்தான் எட்டுன்னு சொல்லக்கூடியது வீண் அலைச்சல்களை சொல்லக்கூடிய இடம் இந்த எட்டாம் வீட்டில் குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்களில் துலாம் ராசி நண்பர்களெல்லாம் ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்து காரியங்களெல்லாம் எல்லாம் அனுகூலம் செய்துக்கணும் என்ன செய்யும் கொஞ்சம் அலைச்சல்களை கொடுக்கும் போல் வீண் அலைச்சல்களாக இருக்கும் அது நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போனோம் மூணு தடவை போனோம் இந்த மாதிரி அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தேவையில்லாத வம்பு வழக்குகளும் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் வரக்கூடிய காலங்களாக இருக்குது துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல திசா புத்தி ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடந்துட்டால் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது அந்த இறைவனுடைய அனுகிரகத்தோடு தீமையான பலன்கள் எதுவும் நடக்கக்கூடாது இருந்தாலும் எட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் எது போன்ற பலன்களை அளிக்கின்றார் என்பதை குறிப்புகளாக தெரிஞ்சுக்கணும் மிக கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் சொல்கிறோம் கோர்ட்டு கேஸு தேவையில்லாத உடல் உபாதைகள் அதாவது ரொம்ப அசௌகரியமாக இருக்குது நான் ரொம்ப அலைஞ்சிட்டேன் ஓய்வு கொடுக்கல உடம்புக்கு இது போன்ற அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்படுத்துகிறதும் பயணங்களினால் கொஞ்சம் விபத்துக்களையும் சிறு காயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த எட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் குருவினுடைய பலனை மட்டும் தனியாக நிர்ணயங்கள் செய்கின்ற பொழுது எட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் கொஞ்சம் சிறப்பான பலன்களை கொடுக்கறதில்லை இதை நடைமுறையில் பார்க்கும் பொழுது தான் தெரியும் அவர் அவர்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடக்கின்ற பொழுது பாதிப்புக்கள் பெரிய அளவில் ஏற்படுவதில்லை சரி குரு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடத்துக்கும் பலன் எடுக்கணும் இல்லையா குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை ரிஷபத்திலிருந்து ஐந்தாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீடாகிய விரயஸ்தானத்தை குருபகவான் பார்க்கின்றார் விரயஸ்தானம் பொதுவாகவே விரயஸ்தானத்தில் சுப கிரகமாகிய குரு பார்வை கிடச்சிதுன்னா விரயங்கள் நடக்கும் அதே போல அந்த விரயங்கள் எல்லாம் சுப விரயமாக மாற்றிக்கு கொள்ள வேண்டியது அவசியம் இப்போ என்ன பண்ணுவோம் தொழிலுக்காக ரொம்ப நாள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம் என்னுடைய ஜாதகத்தில் ஒரு நல்ல திசா புத்தி நடக்குதுங்க தொழிலுக்கு ஒரு நல்ல அமைப்பெல்லாம் இருக்குது ஆனால் கோழ்சாரத்தில் இது போன்ற கிரகநிலைகள் எல்லாம் இருக்குதுன்னா ஒரு இடத்துல முதலீடு செய்கிறதோ தொழிலுக்காக ஒரு இடத்த வாங்கிறதோ அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழிலுக்கான முயற்சி நான் கொஞ்சம் வெளிநாடு போயிட்டு வந்தேன் எனக்கு அந்த முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கல இது போன்ற இருந்த விஷயங்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும் ஏன்னா எட்டில் இருக்கக்கூடிய குரு கொஞ்சம் அலைச்சல்களை கொடுத்தாலும் அவர் பன்னெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால வெளியூர் பயணம் அதே போல் வெளிநாடு எல்லாம் ஏற்படுத்துவார் இதற்காக சில பொருள் செலவுகளையும் ஏற்படுத்துவார் இந்த காலகட்டங்களில் சுப விரயங்கள் எல்லாம் செய்யலாம் சுப விரயங்கள் எது எது வாகனங்கள் வாங்கிறது சுபவிரயம் தான் வாகனத்தில் கவனமாக இருக்கணும்னு சொன்னாலும் ஓட்டுகின்ற பொழுது மிக கவனமாக இருக்கணும் வருட காலங்களுக்கு வாகனத்தையே ஓட்ட வேண்டாம்னு சொல்லலை விபத்துக்கள் ஏற்படும் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோன்னா இந்த பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் என்ன செய்வார் ஏற்கனவே பழைய வாகனங்கள் எல்லாம் இருந்ததுன்னா மாற்றக்கூடிய எண்ணத்தை உருவாக்குவார் புதிதாக வாகனங்களை வாங்கக்கூடிய எண்ணத்தை எல்லாம் உருவாக்குவார் இதெல்லாம் சுப விரயங்களாக எடுத்துக்கலாம் வீடு கட்டுறது அதே போல மாடி கட்டுறது இது போன்ற அமைப்புகள் எல்லாம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடக்கின்ற பொழுது இந்த பன்னெண்டாம் வீட்டை சுப கிரகமாகிய குரு பகவான் பார்க்கக்கூடிய காலங்களில் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கு சரி எனக்கு விரயமாக இருக்குன்னு சொல்கிறோம் அதே போல எட்டாம் வீட்டில் குரு இருக்குதுன்னு சொல்கிறோம் எப்படிங்க விரயம் செய்வது இதுக்கு பொருள் வரணும் இல்லையா பொருள் வராமல் இப்படி கடன் வாங்கியா விரயம் செய்வோம் இதற்கும் குறிப்பு இருக்கு குரு பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீடாகிய விருச்சகத்துல விழுகுது ஒரு வகையில பொருளாதாரத்தினுடைய வரவுகள் இருந்துகிட்டு தான் இருக்கும் நிறைய பொருளாதார வரவு இருக்கும் பணம் வந்து தான் நமக்கு செலவாக போகின்றது உங்களுடைய குடும்ப ஜனத்தினுடைய ஆதரவு எப்பயுமே இருக்கும் பொதுவாக ஒரு மனிதர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆதரவு கிடைச்சிட்டுதுனாவே ஒரு பெரிய விஷயந்தான் அதுவே ஒரு மிகப்பெரிய பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும் அதுபோல இந்த காலகட்டங்களில் இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து உங்களுடைய குடும்ப நபர்களிடையே உங்களுக்கு ஒரு அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் பொருளாதாரத்தில் உயர்வு ஏதோ ஒரு வகையில நமக்கு பணம் வரதான் போகுது வந்திருக்கக்கூடிய பணத்தை தான் நாம் செலவு செய்ய போறோம் சரி ரெண்டாம் வீட்டிலிருந்து மறுபடியும் நான்காம் வீட்டையும் ஒன்பதாம் பார்வையாக துலாம் ராசிக்கு நான்காம் வீடாகிய மகரத்தை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார் இப்படி பார்க்கின்ற பொழுது நல்ல சுகஸ்தானத்தினுடைய அமைப்பும் வாகனங்கள் மட்டுமல்ல புதிய இடம் வாங்கக்கூடிய அளவுக்கும் அந்த இடத்தில் முதலீடு செய்யக்கூடிய அளவுக்கும் பொருளாதாரத்தை கொஞ்சம் சுப விரயமாக செய்கின்ற காலமாக இருப்பதனால ஏதாவது இடத்துல சம்மந்தப்பட்டது நகைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல முதலீடுக்கு சரியான காலகட்டம் சரி நிறைய முதலீடுகள் செய்கின்ற அளவுக்கு எங்கள்கிட்ட இல்லை உங்களால முடிஞ்சதை தேவைக்கு பணமாக கையில் வச்சிருக்காமல் ஏதாவது ஒரு பொருளை ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நகையின் பேரில் கொஞ்சம் முதலீடு செய்துக்கங்க ஏதோ ஒரு வகையில் நமக்கு விரயங்கள் நடக்கின்றது என்பதை இது போன்ற ஜோதிட சாஸ்திரங்கள் எல்லாம் வரும் முன் கணிப்பது தானே ஜோதிடம் வரும் முன் அறிவது தானே ஜோதிடம் அப்போது ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அதை எது போன்ற சுப விஷயங்களாக மாற்றிக்கணும் இறைவனுடைய அனுகிரகத்தோட நம்மளுடைய ஒவ்வொரு நாளில் நடக்கக்கூடிய செயல்களிலும் ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டே வந்தோம்னா நமக்கு நிச்சயம் நாளும் நாளும் வெற்றியாகுங்கிறது தானே உண்மையும் கூட சரி துலாம் ராசி நண்பர்கள் அவர்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரன் சுக்கரன் இருக்கார் மகாலட்சுமிய வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில முதல் ஓரையில் அதாவது ஆறு டு ஏழு காலையில முதல் ஓர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கர ஓரையில் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க நாளும் நாளும் தீமையான பலன்கள் எல்லாம் குறைந்து நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை உருவாகும் கோல்சார நிலைகள் கொஞ்சம் சிறப்பான பலன்கள் இல்லைனாலும் இறை வழிபாடும் உங்களுடைய படிப்படியான முயற்சிகளும் நன்மையான விஷயங்களை செய்யுங்கிறது உண்மையும் கூட அப்போ இறைவனிடம் வழிபாடு செய்கின்ற பொழுது நமக்காக மட்டும் அல்லாமல் இந்த உலகத்தினுடைய நன்மைக்காகவும் இந்த உலக மக்களினுடைய நன்மைக்காகவும் ஒரு நிமிடம் உங்களுடைய பிரார்த்தனைகளோ உங்களுடைய நம்பிக்கைக்கு உண்டான விஷயங்களையோ செய்து பாருங்க நிச்சயம் மற்றவர்களுக்கும் நன்மை நடக்கணுங்கிற எண்ணம் நம்மளுடைய வாழ்வில் உயர்வை கூட இந்த பெயர்ச்சி விருச்சக ராசி நண்பர்களுக்கு எது போன்ற பலன்கள் இருக்குங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக பார்ப்போமே உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டிலே குரு பகவான் போய் அமர்கின்றார் ஆறில் இருந்த குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார் ஆறில் இருந்த காலத்துல கடன் சார்ந்த பிரச்சனைகளையும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களும் உங்களுடைய பணி செய்வதை விடாம எதிரிகள் எல்லாம் உங்களை சூழ்ந்த மாறி ஒரு அற்புதமான காலம் ஏழிலே குரு பகவான் அத்தனையும் யோகமான காலம் குரு பலன் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் திருமணத்துக்கு ஒரு அனுகூலமான காலகட்டங்களையும் ரொம்ப நாளாக கல்யாணத்துக்கு முயற்சி பண்றாங்க எந்த ஒரு வருணும் அமையல ரொம்ப வருஷமா பார்த்துட்டேன் எனக்கு திசா புத்தியும் வரல இந்த மாதிரிலாம் நினைத்த விருச்சக ராசி நண்பர்களுக்கு அற்புதமான காலகட்டம் திருமணத்துக்கு அதே போல பெண் நண்பர்களால் ஆதாயமான செய்திகளும் நண்பர்கள் மூலமாக அனுகூலமான விஷயங்களும் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கு இந்த காலம் இதுலேயும் குறிப்பா பாருங்க கூட்டு தொழில் யாராவது உங்களா முயற்சி பண்ணோம் கூட்டு தொழில் செய்யணும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னு நினைச்சோம் எங்களால செய்ய முடியல இந்த மாதிரி வருத்தத்தோடு இருந்த விருச்சகராசி நண்பர்களுக்கெல்லாம் எல்லோருடைய ஆதரவோடும் எல்லோரும் ஒருங்கிணைந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது நண்பர்கள் மட்டுமல்ல மனைவியினுடைய வழியிலும் ஆதாயமான செய்திகள் எல்லாம் வரக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே சிறப்பான திசா புத்தி நிச்சயம் யோகங்களை அந்த இறை அருள் இன்னும் அள்ளி கொடுக்குங்கிறது தான் உண்மையும் கூட குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு இன்னும் பலம் அதிகமா விருச்சக ராசிக்காரர்களுக்கு பதினொன்றுல குருவினுடைய பார்வை தொட்டதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி நாம ஒரு மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறக்கூடிய அற்புதமான காலம் இந்த விருச்சக ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிவே குரு பகவான் பார்க்கிறார் எப்பொழுதெல்லாம் யாருடைய ராசி எல்லாம் குரு பகவான் பார்க்கின்றாரோ அவர்களுடைய முகமெல்லாம் வசியமாக மாறுமா ஒரு ஒரு காரியமாக முயற்சி யாரு கிட்ட எல்லாம் நம்மளுடைய தேவைகளுக்காக ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம போய் முன்ன நிற்கிறோம் நம்மளுடைய முகம் எந்த அளவுக்கு வசியமாக இருக்கின்றதோ அதை பொறுத்து நம்மளுடைய காரியங்கள் இன்னும் அனுகூலமாகும் இப்போ குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியிலே கிடைச்சிருச்சு மிகப்பெரிய யோகம் இந்த முகவசியம் இல்லையா என்னுடைய முகத்துக்காக பார்வை எப்பொழுதெல்லாம் நம்மளுடைய ஜென்ம ராசியில் படுகின்றதோ அந்த காலகட்டங்கள் எல்லாம் முகவசியத்திலும் நாம் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றியும் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான் குரு பகவான் ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய காலம் நம்மளுடைய ஆளுமை தனித்தன்மையாக வெளிப்படும் நம்மளுடைய ஆளுமை வெளிப்படம் எனக்கு சரியா பலன் என்னோட திறமை குறைவானவர்கள் எல்லாம் வெளிப்பட்டுட்டாங்க நினைத்த காலங்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய தனித்தன்மைகள் எல்லாம் வெளிப்படும் நம்மளுடைய ஆளுமை இன்னும் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூன்றாம் வீட்டையும் குரு பார்க்கிறாரே மூன்றிலே குரு பகவானுடைய பார்வை இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் தொட்டதெல்லாம் வெற்றி எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அனுகூலமான விஷயம் உற்றார் உறவினர் மட்டுமல்ல சகோதர வழியிலே ஆதாயமான செய்திகள் நம்மளுடைய வீரியம் உயர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் காதில் அணிகலன்கள் வாங்கக்கூடிய புது ஆபரணங்கள் சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம் ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி அற்புதத்திலும் ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த குரு பெயர்ச்சி தொட்டதெல்லாம் தொடங்கும் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெட்டி லாபம் அதே போல எதிரிகள் ஸ்தம்பித்து போகக்கூடிய காலம் பதவி உயர்வு பொருளாதாரத்திலே வளர்ச்சி இது நம்மளை அடக்கி வச்சவங்க எல்லாம் எதிர்த்து நின்றவர்கள் எல்லாம் அடங்கி போகக்கூடிய அற்புதமான காலம் எதுவாக இருந்தாலும் இறைவனுடைய அருளும் தேவை உங்களுடைய உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாடும் தேவை அதே போல குல தெய்வத்தினுடைய வழிபாடும் தேவை இதனுடைய அனுகிரகங்கள்ல இருந்துட்டு நிச்சயம் நாளும் நாளும் மென்மேலும் வளர்ந்து வரக்கூடிய அற்புதமான காலகட்டம் தான் ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்காக மட்டும் இல்லாம வழிபாடு இந்த ஒரு நிமிட நேரம் உலக மக்களுடைய நன்மைக்காகவும் சேர்த்து ஒரு ஒரு நிமிடம் வழிபாடு பண்ணுங்க நிச்சயம் நீங்களாகவே உணர தான் நண்பர்களே இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருந்த குரு பகவான் ஆறாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகி போகின்றார் ஆறாம் வீடு ரிசபம் இந்த ரிசபத்துல குரு வந்து அமரக்கூடிய ஒரு வருட காலங்கள் கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் அதிகமான கவனத்தை செலுத்தணும் ஏன்னா ஏற்கனவே நான்கில் இருக்கக்கூடிய ராகு இப்பொழுது ஆறில் குருவரர் தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்தணும் தேவையில்லாத எதிரிகளால் எதிர்ப்பான விஷயத்தால் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு இறுக்கமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும் எதிரிகளால் தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் கொடுப்பாங்க நாம்ளாக ஒதுங்கி போனாலும் நம்மளை தேடி வந்து சில தொந்தரவுகள் எல்லாம் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த குரு பெயர்ச்சியில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் இவர்கள்ட்டெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கணும் கொஞ்சம் நகர்ந்து போய்க்கணும் நமக்கு இது தேவையில்லை இந்த காலகட்டங்கள் நம்மளுடைய நேரம் கொஞ்சம் சிறப்பாக இல்லாதனால் இவர்களோட பெரிய அளவில் நம்ம தொடர்பில் இல்லாமல் இருந்தோம்னாவே இவர்களை பெரிதாக எடுத்துக்காமல் அவங்க என்னமா செய்துட்டு போகிறாங்க நம்ம நம்ம வேலையை பார்க்கலாங்கிற எண்ணத்தோடு இருந்தோம்னாவே இவர்கள் தானாக ஒதுங்கி போயிடுவாங்க இந்த சுய ஜாதகத்தில் தனுசு ராசி நண்பர்களுக்கு அவர்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடந்தினா பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் உடல் உபாதைகளை ஏற்படுத்துறது எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படுத்துறது வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் நடக்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சரி குரு பகவானுடைய பார்வைப்படக்கூடிய இடத்தையும் நம்ம அதிகமாக கவனிக்கணும் இல்லையா குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டு இருக்குது பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடியது புதிய தொழிலுக்குண்டான ஏன்னா தொழில் சார்ந்த இடம் தான் பத்தாம் வீடு இந்த பத்தாம் வீட்டில் குரு பகவானுடைய பார்வை படக்கூடிய காலங்கள் எல்லாம் தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தி இருக்கும் ரொம்ப நாளாகவே நான் வேலையெல்லாம் வேண்டாம் இந்த வேலையை விட்டுட்டு நான் புதிதாக சுய தொழில் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது ஆனால் எனக்கு கைகூடி வரல இப்படியெல்லாம் நினைத்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பாருங்க இருக்கக்கூடிய வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு சுய தொழிலுக்கு உண்டான முயற்சிகளெல்லாம் செய்வாங்க இந்த சுய தொழிலில் ஒரு அபிவிருத்தியும் ஏற்படக்கூடிய காலங்களாக இருக்கு இந்த காலகட்டங்களில் தான் தொழில் மாறுறது அல்லது இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு புதிதாக புதிய தொழிலை உருவாக்குறது சுய தொழிலுக்கு உண்டான முயற்சிகளில் வெற்றி அடைகிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் தான் ஏற்படும் எப்பொழுதுமே குரு பகவான் அந்த இந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா ஆறு எட்டு பன்னெண்டு இந்த ஸ்தானங்களுக்கெல்லாம் வரும் பொழுது கொஞ்சம் சிறப்பான பலன்லாம் இருக்காது இப்போது இந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும் எப்பொழுதெல்லாம் குரு பகவானால் சிறப்பான பலன்கள் இல்லைன்னு நாம் கவனிக்கிறோமோ ஜோதிடத்தில் குறிப்புகள் எடுத்து பேசுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் பாருங்கள் இந்த சரியில்லாத நேரத்தில் அடுத்த வளர்ச்சிக்குண்டான காலகட்டத்தை இந்த சரியில்லாத காலகட்டத்தில் தான் அமைப்பார் அடுத்தது உங்களையே என்ன வளர்ச்சிக்கு உயர் உயர்த்தணுமோ எந்த வளர்ச்சிக்கு நோக்கி உங்களை நகர்த்தணுமோ அதற்குண்டான வேலையை வேலைய இந்த கொஞ்சம் சரியில்லாத காலகட்டங்களில் தான் நடத்துவார் ஆகையினால் இந்த குரு பகவான் ஆறுல இருக்கிறாருங்கிறதுனால நீங்க ரொம்பலாம் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அடுத்தது வேலையில் ஏதாவது குழப்பங்கள் இருக்குன்னா சுயதொழிலுக்கு உண்டான முயற்சியை உங்களை எடுக்க வைக்கிறாருங்கிறது தான் உண்மையும் கூட அதில் வெற்றியும் அடைவீர்கள்ங்கிறது தான் உண்மை எப்பொழுதும் தனுசு ராசி உங்களுடைய ராசிநாதனே குரு பகவான் தானே அப்போது வெற்றியினுடைய உச்சம் உங்களுடைய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து நன்மையான பலன்கள் தான் நடக்கும் பன்னெண்டாம் வீட்டிலே குரு பகவானுடைய பார்வை இருக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானம் இந்த விரயஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை விழுகின்ற காலங்களில் எல்லாம் பாருங்கள் சுப விரயங்களை ஏற்படுத்திக்கலாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டாமல் இருக்கும் நான் இடத்த வாங்கிட்டேன் எனக்கு நேரம் நல்லா இருந்து ஏழு ரனியெல்லாம் முடிஞ்சது எனக்கு நல்லா இருக்குது இடமெல்லாம் வாங்கியிருக்கேன் ஆனால் வீடு கட்ட முடியலையே எனக்கு இதற்காக ஒரு நான் நினச்ச மாதிரி வீடு கட்டி ஒரு பெரிய அளவில் நான் நினைக்கிற மாதிரி கட்ட முடியல மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் சுப விரயமாக அவங்க எந்த அளவுக்கு லக்ஸூரியாக எந்த அளவுக்கு ஆடம்பரமாக கட்டணும்னு நினச்சாங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ஒரு அற்புதமான காலகட்டம் வீடு கட்டுவதற்கு வீடை வந்து ஆடம்பரமான வீடு அதே போல் வாகனங்கள் கொஞ்சம் சிறப்பாக வாங்கிறது சின்னதாக ஒரு வாகனம் வச்சுருந்தேன் இதை மாற்றிட்டு வேற ஒரு புது வாகனம் வாங்குகிறேன் வெளிநாட்டில் உண்டான முயற்சி தொழிலுக்காக நான் வெளிநாடு போனேன் அந்த முயற்சியில் எனக்கு ஒரு அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைச்சது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சது நான் வேலையை இன்னும் உயர்வுபடுத்த போகிறேன் இந்த மாதிரி காலகட்டங்களுக்கு முதலீடு செய்வதற்கு இந்த குரு பயிற்சி தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் நல்லா கவனித்து பாருங்களேன் பன்னெண்டில் குரு பகவானுடைய பார்வை கிடச்சுன்னா விரயம்னு சொல்லி பயந்துக்க வேண்டியதில்லை இதை சுப விரயமாக மாற்றக்கூடிய அமைப்பு நம்மிடம்தான் இருக்குது ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே குரு பகவான் தான் அந்த முழு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எந்த இடத்துலையும் உங்களை கீழே விட போகிறதில்லை உயர்வான நிலைக்கு தான் கொண்டுட்டு சரி விரயங்கள் நடக்கும் வேலையில ஒரு சின்ன குழப்பங்கள் எல்லாம் இருக்குன்னு சொன்னாலும் தொழிலை எப்படி உருவாக்குவோம் நமக்கு என்ன வேணும் பொருளாதாரம் அதே போல் பொருளாதாரத்தினுடைய வரவு நல்லா இருக்கணும் உங்க குடும்பத்தில் ஒரு நிறைவான சூழ்நிலை இருக்கணும் அப்படின்னா தான் நம்மளால தொழிலை உருவாக்க முடியும் அப்போ குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடாகிய மகரத்துல விழுகுது தனஸ்தானத்திலே குரு பகவானுடைய பார்வை இந்த இடத்துல பாருங்களேன் அந்த பார்வை கிடைச்ச உடனே அந்த இடம் பலமாயிடுது அப்போ தொழிலுக்கு தேவையான முதலீடு செய்கிறோம் தொழிலுக்கு தேவையான திட்டங்களுக்கெல்லாம் ஒரு பொருளாதாரத்தினுடைய வரவு அருமையான காலம் இந்த காலத்தில் நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் உள்ள இடத்துல முதலீடு செய்கிறோம் இந்த இடத்துல தான் ஒரு மிஷினரிஸ் கொண்டு வந்து இறக்க போகிறோம் இந்த மாதிரிலாம் பல சிந்தனைகளில் இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் போதிய அளவுக்கு பொருளாதாரத்தினுடைய வரவு இருக்கும் பொருளாதாரம் வந்து தான் நமக்கு விரயமாக போகுது அதே போல பொருளாதாரத்தினுடைய வரவு வச்சு தான் நம்ம தொழில்கள் எல்லாம் உருவாக்க போகிறோம் ஒரு அற்புதமான காலம் தான் குரு ஆறில் மறைறதுனால உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானை டெய்லியும் நினச்சி ஒரு ஒரு நிமிடத்துலேருந்து மூன்று நிமிடங்கள் வரைக்கும் தியானம் செய்யுங்க நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையே நீங்கள் படுத்திருக்கக்கூடிய பெட்ரூம்லேயே அந்த வேலையை செய்யலாம் எந்திரிச்சு முதல்ல கண்களை மூடி அந்த இறை சக்தி அந்த இறை நிலையில் ஒரு தொடர்பை வச்சுக்கிட்டு அங்கிருந்து வரக்கூடிய சக்திகளை உங்களுடைய உச்சியின் வழியாக உள்ள ஈர்த்து உங்களுக்காக மட்டுமல்ல குரு எப்பொழுதும் பொது காரியங்களுக்கு உண்டான கிரகம் எனக்காக மட்டும் நான் வேண்டிக்கிட்டேன்னு இல்லாமல் இந்த உலக மக்களினுடைய நன்மைக்காக என்னுடைய வேண்டுதலோடு சேர்த்து ஒரு நிமிடம் இந்த உலக மக்கள் நல்லா இருக்கட்டும் வேண்டிக்குங்க இந்த பொது நலமான எண்ணம் உங்களுடைய வாழ்வில் படிப்படியாக உயர்வுகளை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மை நிச்சயம் மாற்றத்திற்குண்டான வருடமாக இந்த குரு அமையும் தனுசு ராசி நண்பர்களுக்கு நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம் இதில் குறிப்பாக பாருங்கள் இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம் இதில் என்னென்ன இருக்குது இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும் நீர் நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும் இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில் அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம் சரி இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா இந்த மாற்றம் யாரால் நடக்கும் அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும் இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து மொழி கடந்து மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா என்ன செய்வோம் நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தி என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும் நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும் இப்படிலாம் வேண்டிக்குவோம் இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம பிரார்த்தனை செய்வோம் வழிபாடுகள் எல்லாம் செய்வோம் இதே போல இந்த உலக மக்களினுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இரையே இறை சக்தியே அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும் இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும் இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம் செய்வோம் மாற்றம் நடக்கும் இறைவனுடைய அனுகிரகம் அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனிதகுலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே